வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
எல்லாரும் ரொம்ப சுகமாக இருக்கிறோம்.
உலகத்துக்கு உறவுகள் நலம் வேண்டி என்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று உடல் கூறு சம்பந்தமான விட்டமின் B12. இந்த விட்டமின்கள் எல்லாமே மனித உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான உடல் உறுப்புகளின் செயல்பாட்டிற்கு அவற்றின் வளர்ச்சிக்கும் மிகவும் அவசியமானது.
அது சரி, எல்லா விட்டமினும் அதுக்கு என்ன B12 ஸ்பெசிஃபிக்காக சொல்றியோ?
அது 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 ஒரு முக்கியமான ஒரு விட்டமின். அதை பற்றி இப்பொழுது நிறைய பேர் கதைக்கினம், நிறைய டாக்டர்மார் சொல்லினோம். அது ஒரு முக்கிய பேசுபொருளாக இருப்பதனால் அதை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோம். எங்கள் மக்களுக்கும் இது தேவையான ஒன்று, அதனபடியாக தான் அதை சொல்லுகிறோம்.
அது என்ன டேப்லெட் போடணும், ஊசி அடிக்கணும்?
ஆரம்பத்தில் டேப்லெட் தான் நல்லது. என்ன உதாரணத்துக்கு சொல்வதானால் மனித உடலின் எலும்பு பல் வளர்ச்சிக்கு விட்டமின் கே அண்ட் டி முக்கியம்.
சரி,
ஆரோக்கியமான கண் பார்வைக்கு விட்டமின் ஏ முக்கியம். மற்றும் காயங்கள் ஏற்பட்டால் இந்த இரத்த போக்கை கட்டுப்படுத்தி இரத்த உறைவுக்கு முக்கியமானது விட்டமின் கே. அதைவிட மனித உடலுக்கு அதன் அத்தியாவசியமான செயற்பாடுகளுக்கு இந்த விட்டமின் B12 மிகவும் முக்கியமானது என்று டாக்டர்கள் இப்போது பரிந்துரைக்கிறார்கள். அதை பற்றி இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். இது எங்கள் தமிழாக்களுக்கு நிறைய தேவையான ஒரு விட்டமின். இந்த விட்டமின் B12 ஆனது இயற்கையிலேயே எல்லா மாமிசங்களிலும் நிறைந்து காணப்படுகிறது. எனவே மாமிச உணவுகளை வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை எடுப்பது நல்லது என்றே டாக்டர்கள் பரிந்துரை செய்கிறார்கள்.
சாப்பிடுறது
ஒரு வாரத்தில் இந்த மாமிச உணவுகளை 2-3 முறை எடுப்பது நல்லது என்றே டாக்டர்கள் பரிந்துரைக்கிறார்கள்.
அண்ணே.
இந்த
நான் நீங்க 2-3 நாள் வெள்ளியும் சனியும் தவிர நானும் சாப்பிட்றேன் தானே. ஆனா இது இல்லை, பி இல்லை 12 இல்லை பல்ல எல்லாம் ஆடுது ஐயா.
கோலம் வருதில்லை, 13.
B12 வருதில்லை, B1 வருது இல்லையா? அதை முயன்று வேற தொடர்ச்சியாக செய்யுங்கள். எந்த ஒரு விடயத்தையும் ஒரு கொஞ்ச நாளை செய்துட்டு விட்டால் அதனுடைய பிரயோசனம் யாருக்கும் பெறப்போறதில்லை.
தமிழமோ
இந்த மாமிச உணவுகளை உண்ணாதவர்களுக்கு இந்த B12 இப்போது குளிசை வடிவில் வருகிறது. அதை எடுப்பது நல்லது. இந்த விட்டமின் B12 எனக்கு குறைவாக இருக்கிறது என்பதை நான் எப்படி கண்டு அறிந்து கொள்ள முடியும்?
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க என்னன்னு.
அதற்கு நீங்கள் உங்கள் டாக்டரிடம் சென்று ஒரு இரத்த பரிசோதனை செய்வதன் மூலம் இந்த B12 நிலையை நன்றாக அறிந்து கொள்ள முடியும். இந்த விட்டமின் B12 குறையும் போது உங்களின் உடம்பில் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும் என்று பார்ப்போம். உங்கள் உடலில் நரம்பு மண்டலம் சரியாக தொழிற்பட முடியாத நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான குறைபாடுகளை நீங்கள் உணர முடியும். உங்கள் உள்ளங்கால் உள்ளங்கைகளில் ஒரு கூசுவது போன்று இருக்கும், அல்லது ஒரு ஒரு என்ன நம் ஒரு மரத்து போவது போன்ற ஒரு தன்மையை, ஒரு சொறிகிற மாதிரி ஒரு தன்மையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள்.
இல்ல இல்ல
அடிக்கடி
டாக்டரை போய் காட்டுங்க. இப்படியான நேரங்களில் இப்படியான குறைபாடுகள் இருந்தால் கட்டாயம் நீங்க டாக்டரை பார்ப்பது நல்லது.
ஒரு பிளட் டெஸ்ட் எடுங்க ஐயா, போய் டாக்டர்கிட்ட கேட்டு B12 எவ்வளவு குறைபாடு இருக்கும்னு சொல்லி செய்ய வேண்டியானே.
அதையும் தாண்டி உங்கள் இரத்த ஓட்டத்திற்கு மிகவும் தேவையான RBC என்று சொல்லப்படுகின்ற சிவப்பு அணுக்கள் அவற்றின் உற்பத்தி மெல்ல மெல்ல குறைவடைய தொடங்கும்.
RBC
RBC வந்து ஆர்பிசிக்கு பேங்க்.
ரோயல் பேங்க்
இது வந்து ரெட் பிளட் கார்பசல் RBC என்று சொல்லுகிறார் மருத்துவ உலகத்தில். இப்படி இந்த RBC இன் குறைபாடு உற்பத்தியில் குறையும் போது அதன் அத்தியாவசிய தொழிற்பாடான ஆக்சிஜனை உடலெங்கும் கொண்டு செல்வதில் பல சிரமங்களை இது ஏற்படுத்துகின்றபடியால் உங்கள் உடல் உள்ளுறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனை பெற முடியாது போகிறது. இந்த ஆக்சிஜனை உங்கள் உடல் உறுப்புகள் பெற முடியாது போகும்போது அவற்றின் தொழிற்பாடுகள் மெல்ல மெல்ல குறைவடையும். அதனால் இரத்த சோகை, உடல் பலவீனம், படியேறும் போதும் அல்லது நடக்கும் போதும் கடின மூச்சு வாங்குதல், நாளாந்தம் செய்யும் வேலைகளையே இப்போது செய்ய முடியாது தடுமாறுதல், அதையும் தாண்டி
ஐயா, இந்த குணாசியங்களா இருக்கு சொல்லு. நீ வயது வந்துட்டோன்னு சொல்லி பி குறைவான்னு சொல்லி இல்லையே.
அதுவும் அது வயது வந்தவர்களுக்கு இருக்கு. ஆனால் இப்பொழுது இளமாக்களுக்குமே இது வெரி கொமனா ஒரு பொதுவாக வரக்கூடியது என்று சொல்லுகிறார்கள். என்ன உடற்சோர்வு, அதையும் தாண்டி ஒரு இடத்திலிருந்து பின்பு எழும்பி திடீரென்று நீங்கள் எழும்பி நடக்கும்போது தலை சுற்றுவது போன்று இருக்கும்.
அது வேர்டிகோ.
சில பேருக்கு ஒரு தலையை சுத்தி விழுத்துவது போன்ற இருக்கும். இப்படியான தலை சுற்றல் இருந்தால் இதுவும் ஒரு காரணம். உடம்பின் உள் உறுப்புகளுக்கு இந்த இரத்த சுற்றோட்டம் நன்றாக நடைபெறாது போனால் உள்ளுறுப்புகள் செயல்பட முடியாமல் அதன் செயல்பாட்டில் குறைகள் ஏற்படும். உங்கள் தோல் வெளிரி ஒரு பேல் தன்மையாக மாறும். இதை நீங்கள் உங்கள் கண்களில் அல்லது கை நகங்களில் ஒரு நிறம் மாற்றத்தை அவதானிக்க முடியும். இன்னும் சிலருக்கு அவர்கள் நடக்கும்போது தலை சுற்றுவது போன்றும் இருக்கும். அவர்களின் உடலில் பேலன்ஸ் சரியாக இருக்காது. எழும்பின உடனே அவர்கள் தலையை சுற்றி விழுவது போன்றும் இருக்கும். அவர்களின் தலை சுற்றுவதும் ஒரு இந்த குறைபாடு வருத்தம் என்றும் சொல்லுகிறார்கள்.
B12 குறைபாடுனா அப்படி வர மாட்டேங்குது.
வரும் என்று சொல்லுகிறோம். என்ன இந்த B12 குறைபாடு ஒரு 50 வயதை கடந்தவராக இருந்தால் ஞாபக மறதி நிச்சயமாக இருக்கும். ஒரு பெரிய பிரச்சனையாகவே அவர்களுக்கு உருவாகும். அவர்கள் தங்கள் சமையல் அறைக்கு ஓடி வருவார்கள். பின்பு அங்கு நின்று தலையை சொரிந்து கொண்டு யோசிப்பார்கள், இங்கே ஏன் நான் வந்த நான் என்று. அதே போன்றுதான் ஒரு பொருளை எடுக்க என்று போவார்கள், போறதுக்கிடையில் மறந்து போவார்கள். அங்கே நின்று யோசிப்பார்கள், ஏன் நான் இங்கே வந்த நான் என்று. இது வெரி கொமனான எங்கள் தமிழாக்களுக்கு நிறையவே இருக்கிற ஒரு பிரச்சனை.
அண்ணா வந்து ஏஜிங்கன்னு தானே சொல்லுவேன்.
ஏஜிங் இல்லை, ஏஜிங் இல்லை. இது இப்ப இளம் பிள்ளையில கேளுங்கோ, ஐ forget that சிம்பிளா சொல்லுது. அப்ப என்ன
அது இங்கிலீஷ் சொல்றோடி.
இங்கிலீஷ் சொன்னாரா தமிழ்ல சொன்ன என்ன? அதான் அப்ப இப்பதே இருக்கிற பிள்ளைகளை எங்கட பிள்ளைகளே சொல்லுங்கள் என்ன. இப்ப 20-25 வயது பிள்ளைகளை கேட்டால் ஏன் அதை செய்யலோ, அப்ப ஐ forget that என்று சொல்லுங்கள். அப்ப அந்த ஞாபக மறதி இப்ப வெரி கொமனா வருது எல்லாருக்கும். என்ன எது எப்படி இருந்தாலும் இந்த ஞாபக மறதி என்பது இன்று எங்கள் இளம் பிள்ளைகளை பாதிக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் டாக்டரிடம் சென்று ஒரு இரத்த பரிசோதனை செய்வதன் மூலம் இந்த B12 அளவை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த B2
ஐயா, இவ்வளவு எல்லாம் சொல்றீங்க, அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லுங்க. என்னது சாப்பிடணும், என்ன அது நீங்க இவ்வளவு எல்லாம் சொன்னா அதையும் சொல்லணும் இல்ல?
என்ன அது இப்ப எங்க என்ன மாதிரியான தீர்வுகள் என்று சொன்னால் B12 குளிசை வடிவில் எடுக்கலாம்.
அது
அப்படி இல்லைன்னு சொன்னால் B12 சம்பந்தமான உணவுகள், கீரை, பருப்பு, மற்றது புரோட்டீன் சம்பந்தமான உணவுகளை நிறைய எடுக்கணும்.
உணவுகளை நீங்கள் சாப்பிடணும். நட்ஸுகள்
என்ன அதெல்லாம் நிறைய இருக்கு. இறைச்சி சாப்பிடாதவைக்கு இறைச்சி சாப்பிட்றவே ஈஸியா இறைச்சி சாப்பிடலாம். அப்படி இறைச்சி சாப்பிட கூடாதவர்கள் அல்லது இறைச்சியை பிடிக்காதவர், வீகன் என்று சொல்ற வெஜிடபிள் சாப்பிட்ற ஆட்களுக்கு பயறு, உளுந்து, கவுனி அது போன்ற புரதம் நிறைந்த உணவுகளை கீரை நிச்சயமாக சாப்பிடணும்.
நட்ஸுகள்
கீரை, யோகட் நிச்சயமா சாப்பிடணும். ஏன்னா அது ரெண்டும் அந்த
ஜோக்கர்ல கிரீக் ஜோக் தான் நல்லவா.
அது எந்த யோகட்டோ
என்ன உங்களோட ஊர்
எல்லா கீரையும் கீரை வகை எல்லாமே நீங்க எடுக்கலாம்.
கீரைன்னு சொன்னா ஸ்பினிச்னு சொல்லுவேன் என்ன இங்கிலீஷ்ல ஸ்பினிச்னு சொல்லுவேன்.
என்ன
அதுதான்
இது எப்படி என்னன்னு எடுக்கலாம். என்ன அப்ப அடுத்து
பச்சை நிற இலைகள், பச்சை நிற தாவரங்கள் உணவுகள்.
அல்லது இது இல்லை, அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன சொன்னா, ஒரு விடயத்தை இந்த B12 குறைபாடு உள்ளவர்களால் ஒரு விடயத்தை, அதாவது ஒரு செயலை உற்று நோக்குவதில் அல்லது ஆராய்வதில் அவதானிப்பதில் ஏதாவது இடையூறுகள் தடைகள் ஏற்படும். இப்ப நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிக்க இல்லை பேசிக்க அது 100% அதை அப்சர்வ் பண்ண மாட்டோம். என்ன கனவுள்ளியல் அல்லது அப்ப அவைக்கு அது 100% அவதானத்தோட ஒரு விஷயத்தை பார்க்க மாட்டோம். என்ன அப்ப 100% கன்சன்ட்ரேட் இருக்காது.
நாங்கள் உடனே எங்களை சொல்லுவோம்
என்ன அந்த அந்த இந்த விட்டமின் B12 குறைபாட்டால் நரம்பு மண்டலம் சரியாக இயங்காத போவதனால் மூளையின் அவதானிப்பு தன்மையில் ஒரு வெற்றிடம் ஏற்படுகிறது.
டாக்டர் இந்த மல்டி விட்டமினோட டேப்லெட் இருக்கு, அதை போட்டா எல்லாம் கவர் பண்ணும் ஐயா.
இந்த அப்படி இல்லை, இது வந்து அப்படின்னே இந்த vitamin B1 B2 B12 எல்லாரும் காணிங்க தனித்தனியா ஒன்றுக்கு ஒரு ஒன்று இருக்கு.
அத
என்ன B12 குறைபாடுன்னு சொன்னா B12 tablet தான் எடுக்கணும்.
அது
என்ன
ஏற்கனவே வீட்டு ஒரு ஃபார்மசி மாதிரி கிடக்கு.
வியாபாரம் வியாபாரம்.
அதோட
B12, B1, 3 1 4 1 எங்க வைக்கிறதுல என்ன இதுங்கிறது?
ஏபிசில இருந்து 26 எழுத்துல வந்துட்டு வைட்டமின்.
இல்ல இல்ல விட்டமின் இந்த நவக்கிரக மாதிரி விட்டமின் B12 இந்த விட்டமின் இதே ஒரு 12 விதமானது இருக்கு. என்ன B1ல இருந்து B12 மட்டும் இருக்கு. என்ன அப்ப பார்த்தீர்களா மக்களே, இந்த விட்டமின் B12 அதி முக்கிய தேவையை. இந்த விட்டமின் மிக மிக முக்கியமானது. மனித மூளை, உடல் வளர்ச்சி, உடலின் செயற்பாடு, நரம்பு மண்டலம் எப்படி எல்லாவற்றுக்குமே மிக முக்கியமானது. இதை ஒரு நீங்கள் இரத்த பரிசோதனை செய்வதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இந்த B12 குறைபாட்டை தயவு செய்து கண்காணியுங்கள். அது ஒரு முக்கியம். எங்கள் டாக்டரிடம் சென்று கேட்கும் போது கூட அவர்கள் இதை பரிந்துரை செய்கிறார்கள். இதை நீங்கள் மிகவும் கவனமாக எடுத்து செயல்பட்டால் உங்கள் B12 மூலம் உங்கள் உடலை நல்ல ஒரு நிலைக்கு பேண முடியும். உங்கள் ஞாபக சக்தியை நீங்கள் எடுக்க முடியும். அப்படி நீங்கள் விட்டீர்களா இருந்தால் ஒரு நாளைக்கு நீங்கள் வெளியே போய் வரும்போது உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு தெரியாமல் அலைய வேண்டிய ஒரு கட்டம் வரலாம். இப்ப அதை ஒரு முக்கியமான அல்சைமர் வியாதி என்றார்கள். அதுக்கு முதல் காரணமே இந்த B12 deficiency தான்.
இப்பயும் அப்படித்தானே ஸ்னோ கொட்டி வீடு எல்லாத்தையும் கவர் பண்ண கொட்டி.
இங்க ஒரு நல்ல விட பக்கத்தை விட போய் தட்டே இல்லை. எனவே மக்களே, ஆரோக்கியம் என்பது உங்கள் உழைப்பை விட மிகவும் முக்கியமானது. ஆரோக்கியமாக இருங்கள். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Yeah. Rap பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. kuga media, நம்ம கனவின் ஓசடா. திரையில் ஒளியேற்றி மனசத்தொடும் பேசடா. kuga media, புதுசா வரும் பாதடா. உண்மையும் உணர்வும் சேரும் நம்ம கதையடா. சின்ன சிந்தனை மனசுல பெரிய திரையாய் மாறிடுச்சு. உலகையும் தாண்டி உண்மை குரலாய் பேசிடுச்சு. நகைச்சுவையும் கருத்தோட நாளும் பயணம் போறோம். ஒவ்வொரு பிரேம்லையும் நம்ம அடையாளம் சேர்க்கிறோம். kuga media, நம்ம கனவின் ஓசடா. திரையில் ஒளியேற்றி மனசத்தொடும் பேசடா. kuga media, புதுசா வரும் பாதடா. உண்மையும் உணர்வும் சேரும் நம்ம கதையடா. கிராமத்து வாசனையும் சிட்டில ஸ்டைலும் ஒன்னா கலந்த கதைகள்ல நம்ம சுவைதான் ஸ்டைலும். எளிமையிலே வலிமை, அதுதான் நம்ம மந்திரம். பரவும் kuga media, மக்களின் உதட்டில் சந்தனம். ஒரு சப்ஸ்கிரைப் மேல ஒரு நம்பிக்கை. நீங்க இருந்தாலே போதும் நம்ம பையன் ஜெயிக்க. kuga media, இது வெறும் சேனல் இல்லடா. நம்ம கதைய சொல்ல வந்த ஒரு குடும்பம் தானடா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. பிரவன் kuga மீடியாவோட நம்ம கனவையும் சேர்த்தே பறக்காதீங்க. kuga media, புதுசா வரையில் தாரடா. உண்மையும் உணர்வும் சேரும் நம்ம கதையடா.